எந்த ஆண்களுமே திட்டமிடுறதே இல்லைங்க சார். அந்த அன்னைக்கு ஆமா திட்டமிடுவதிலே கிடையாது.
திட்டமிடுறதே இல்லை.
திட்டமிடுதல்னு சொன்னாலே பெண்கள் தான் திட்டமிடுவாங்க. எப்படி திட்டமிடுவாங்கன்னா, ஒரு பண்டிகை முடிந்த உடனே அடுத்த பண்டிகைக்கான திட்டத்தை பெண்கள் அப்பவே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
Pongal வந்துச்சுன்னா எனக்கு முன்னாடி பேசின சார் சொன்ன மாதிரி புது துணியை கொண்டு போய் டெய்லர் ஆண்டை கொடுத்துட்டு ரெடியா ரெ புது துணி ரெடியா ரெடியா என்று நடந்து நடந்தே சொந்தமானார் தூரத்து தையல்காரர்.
எதனால சண்டை வருதுன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. தேவையில்லாத செலவுகள் செஞ்சால் சண்டை வரும் சார். அது என்ன தேவையில்லாத செலவுன்னு கேளுங்க. நான் செய்கிற எல்லாமே தேவையில்லாத செலவு, அவ செய்கிற எல்லாமே தேவையான செலவு.
நாம் பேச இருக்கிற தலைப்பு நம்ம எல்லாருக்குமே ஒரு தொடர்புடைய தலைப்பு, நம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தலைப்பு. அதாவது பண்டிகை விழாக்கள் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாது. அதுவும் குறிப்பாக பண்டிகை விழாக்கள்னு சொன்னாலே இட்லி பலகாரம். அதே நேரத்தில் இட்லியை சாப்பிட்டுட்டு பலகாரத்தை சாப்பிட்டுட்டு நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் அந்த ஒரு நாள் போதும்னு நினச்ச ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு பெரிய ஒரு துணிவோடு தான் அந்த விழாக்களை எதிர்கொண்டோம். நாம் எவ்வளோ கடை வாங்கினாலும் நம்ம குடும்பத்துக்கு செஞ்சிடணுங்க, பாத்திரணுங்க அப்படின்னு இருந்த காலகட்டம் மாறி இந்த பயணம், இந்த பணம், இந்த உடல் உழைப்பு இப்போ ஒரு பெரிய சுமையாக நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அந்த சுமையை எதிர்கொள்கிறவர்கள் ஆண்களா பெண்களா? இந்த மாதிரியான விழாக்கள் சுமைகளை அதிகமாக யார் சுமையை தாங்குறாங்க? சுமை தாங்கியா இருப்பவர்கள் ஆண்களா பெண்களா?
அந்த காலத்துல எல்லாம் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பண்டிகைக்கு தயாராகணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தயாராகும். எப்படின்னு கேளுங்க. வீட்டுக்கு வந்து முதல்ல நெல் அரைக்க நெல் அவிப்பாங்க. இப்போ போய் நம்ம உடனே வந்து எல்லாம் அரிசியாக வாங்கிடுறோம். அப்போ வந்து அவிச்சு அதை போய் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அதிரச மாவு, அந்த மாவு, இந்த மாவுன்னு எல்லாத்துக்கும் தயார் பண்ணணும். இதெல்லாம் தயார் பண்ணி நம்ம செய்கிறதுக்கு அந்த ஒரு தீபாவளின்னு எடுத்துக்காட்டாக வச்சுங்களேன், அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும். ஆனால் இன்னைக்கு நாளைக்கு பண்டிகைன்னா இன்னைக்கு தயாரானால் கூட போதும். ஏன்னு கேட்டால் இப்போ பெரும்பாலும் பலகாரங்கள்லாம் என்ன செய்கிறோம், என்ன இப்போ எங்கள் வீட்லலாம் என்ன செய்கிறாங்கன்னா பெரும்பாலும் போய் அந்த ஸ்வீட் வாங்கிட்டு வந்துருங்க, இந்த காரம் வாங்கிட்டு வந்து அதிரசத்துலேருந்து வடையிலேருந்து அத்தனையும் கடையில் வாங்கிட்டு வந்துடுறோம். அதே மாதிரி ஆடைகளும் அப்போ வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தைய கடையில் போய் தப்போம், எல்லாம் பண்ணுவோம், ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எடுத்து கொடுத்துருவோம். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், ஆயத்த ஆடை ரெடிமேட்ஸ் வந்துருச்சு, நீங்கள் முத நாளே போய் எடுத்துக்கலாம். இப்போ diwali கொண்டாடினா என்ன மே சிறப்பான செயல் என்ன, ஒன்று பலகாரம், புத்தாடை, இது ரெண்டையும் வந்து முத நாள் கூட நம்ம தயார்படுத்திக்கலாம்ல. இன்றைய சூழலில் நம்ம எப்போ வேணாலும் நம்முடைய பொருளாதார வசதியை பொறுத்து நாம் பண்டிகைக்கு தயாராகலாம். இன்னொன்று என்னன்னா நம்ம
ரெடிமேட் காலத்தில் ரெடிமேடாகவே பண்டிகைக்கு ரெடி ரெடி ஆகலாங்கிறீங்க.
ஆமாம் இப்
காலையில் கிளம்புனா கூட பண்டிகைக்கு ரெடி ஆகலாங்கிறீங்க. ஸ்வீட்டை வாங்கணும், ட்ரெஸ்ஸை வாங்கணும், பண்டிகைக்கு நம்ம தயாராகிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதே போல் ட்ரெஸ் எடுக்கிறதுன்னு வச்சுங்களேன். ட்ரெஸ் எல்லாம் முன்னாடி என்ன பண்ணுவோம்னா, தீபாவளிக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி நாலு நாளைக்கு முன்னாடி போனால் கொஞ்சம் நல்லா கூட்டமாக இருக்கும். கூட்டத்தில் போனால் நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நாம் நினைப்போம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாற்பது நாளைக்கு முன்னாடி போனால் தான் புது டிசைனில் யாரெல்லாம் எடுக்காமல் இருக்கலாம் அதெல்லாம் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
தீபாவளிக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போனால் எல்லாரும் எடுத்தது போக மிச்சம் தான் இருக்கும். அப்போ மிச்ச துணி எனக்கு எடுத்து தரியான்னு கேட்குறான். மிச்ச துணியாக எடுத்து தரேன், இருக்கிறத தான் எடுத்து கொடுக்க போகிறோம். அப்போ ப ட்ரெஸ் எடுக்கிறதுக்கே பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம ஜவுளி கடைக்கு போயிடுறோம். பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு முன்னாடி. பொங்கலுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஒரு மாதிரி பிளான் போடுவாங்க. அதுக்கு நாலு நாள் லீவு. அப்போ நாலு நாள் Pongal வைக்கிறது மட்டும் தான் நம்ம வீடாக இருக்கும். அடுத்தடுத்தாலும் அவங்க வீட்டுக்கு எங்கே போகலாம், அவங்க அண்ணன் வீட்டுக்கு அவங்க மாமா வீட்டுக்கு எங்கே அப்படி தான் பிளான் போடுவாங்க. தீபாவளி வந்துருச்சுன்னா அவங்க சொந்தக்காரங்களாம் யார் இங்கே வரலாம், யார் யாரெல்லாம் வர போகிறாங்கன்ற பிளான் நடக்கும். இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட கேப்பில் நான் எங்கள் வீட்டிலேருந்து யாராவது சொந்தக்காரங்க வரலான்னு சொன்னால் அப்போ தான் கரெக்டாக பிளான் பண்ணுவான். எப்பா பிள்ளைங்களை வெளில அழைச்சிட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் வெளியில் அழைச்சிட்டு போகலாமான்னு. இப்போ எனக்கு சொல்லணும்னு தோணும், அம்மா நம்ம வீட்டிலேருந்து வர்றாங்கன்னு சொல்லணும்னு தோணும். சொன்னால் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாதுன்றனால அப்படியே செய்யலாண்டா அப்படியே.
Pongal வந்துச்சுன்னா எனக்கு முன்னாடி பேசின சார் சொன்ன மாதிரி புது துணியை கொண்டு போய் டெய்லர் ஆண்டை கொடுத்துட்டு ரெடியா ரெ புது துணி ரெடியா ரெடியா என்று நடந்து நடந்தே சொந்தமானார் தூரத்து தையல்காரர். திருநீரு காணாத என் வெறு நெற்றி மரக்காலுக்கும் மண்வெட்டிக்கும் பொட்டிட்டேன். பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த Pongal அவ்வளோ சிறப்பாக இருக்கும் சார். கோயில் மணி ஓசை கேட்காத நான் மாட்டிற்கு மணி வாங்கினேன். இந்த மாட்டு கொம்பை சீவி பத்து நாளாக அது குளிப்பாட்டி அதுக்கு மணி வாங்கணும், அது கொம்பில் வண்டை கட்டணும். ஒரு வாரமாக கனவுகளோடு இருப்போம் சார். புது அரிசி, ஐயா சொன்ன மாதிரி அந்த தை மாதம் பொன்னி நெல்லை கொண்டு போய் மிஷினில் போட்டுட்டு ரெண்டு மாதமாக நடப்போம் சார். அதில் வரக்கூடிய அந்த அரிசியை Pongal இட்டு சாப்பிடும்போது எவ்வளோ அற்புதமாக இருக்கும். வட்டிக்கு வாங்கின்னு வந்தால் உடனே எங்கள் மனைவி வட்டிக்கு வாங்கின்னு வந்துட்டியா, அதில் எனக்கு கொஞ்சம் அடிக்கு செஞ்சு போடா. இப்போது பிரியாணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறாங்க சார். அது கூட ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறாங்க உடனே சார், ஒரே நாளில் ரெண்டு நாள்லேயே. ஆனால் பழைய காலங்களை பொறுத்து தான் சார் பண்டிகைகள். பழைய காலங்களும் பழைய காலங்கள் பண்டிகைகளில் திட்டமிடுதலும் மிக சுவையாக சிறப்பாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு திடீர் திடீர் என்று இன்றைக்கு சென்னையிலிருந்து ஊருக்கு பண்டிகைக்கு போகணுன்னாக்கா ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆனால் உடனே டாக்ஸி பிடிச்சி ஒரே நாளில் வந்துடுறாங்க. எல்லாமே ரெடிமேடாக எல்லாமே இருக்குது. சப்பாத்தி பூரி சுடுறதுக்கு சப்பாத்தி எல்லாமே ரெடிமேடாக இருக்குது.
எந்த ஆண்களுமே திட்டமிடுறதே இல்லைங்க சார். அந்த அன்னைக்கு ஆமா திட்டமிடுறதுலே கிடையாது.
திட்டமிடுறதே இல்லை,
திட்டமிடுதல்னு சொன்னாலே பெண்கள் தான் திட்டமிடுவாங்க. எப்படி திட்டமிடுவாங்கன்னா, ஒரு பண்டிகை முடிந்த உடனே அடுத்த பண்டிகைக்கான திட்டத்தை பெண்கள் அப்பவே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பண்டிகையில நாம இழந்ததை, செய்ய முடியாததை அடுத்த பண்டிகையில நாம எப்படி நிவர்த்தி செய்யலாங்கிற திட்டமிடுதல் பெண்களுக்கு இருக்கும். எந்த திட்டமிடுதலும் இல்லாம இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா எங்க ஆண்கள் குலம் தான்.
ஆண்கள் தான். ஏன்னா இவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா ஒரு பட்ஜெட் பத்மநாபன் மாதிரியே பேசுகிறாங்களே.
ஆமா இல்ல
முன்னாடியே நாங்கள் லிஸ்ட் எடுத்துருவோம் சார், ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெடி ஆகிடுவோம், நாற்பத்தெட்டு நாளைக்கு முன்னாடி ரெடி ஆகிடுவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
சார், அவங்க சட்டை எங்க வச்சாங்கன்னே நாங்க தான் சார் தேடி கொடுக்கணும். அவங்க எப்படிங்க சார் திட்டமிடுவாங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி? திட்டமிடுதல்னா எங்க பெண்கள் தான் சார் அழகா திட்டமிடுவாங்க சார்.
பெண்கள் தான்,
ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகணுமா, இந்த வருடம் நம்ம போக முடியாத சூழல் எதனால காரணம், அதற்குண்டான தீர்வை அடுத்த வருடத்துல நம்ம கரெக்டாக செஞ்சிடணும், பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது எது யாருக்கு இருக்கும்னா பெண்களுக்கு தான் இருக்கும் சார்.
பெண்களுக்கு தான்.
ஆமாம்.
கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா ஆர்சி பில்டிங் எல்லாம் கிடையாது. அங்கே வந்து செவரு, சுண்ணாம்பு செவருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாலேருந்து வீடு க்ளீன் பண்ணணும். வீடு க்ளீன் பண்ணிட்டு என்னென்ன பண்ணணும், நோம்பிக்கு என்னென்ன பண்ணணும், அடுத்தது என்னென்ன வாங்கி வைக்கணும், வீட்டில் என்னென்ன தீர்ந்துருக்குதுன்னு சொல்லி வாங்கி வைக்கிறது, என்னென்ன பண்ணணும். இப்போ அவங்க வந்து போனஸ் பத்தாயிரம் ரூபா வந்திருக்குதுன்னு பத் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க சார். நாலு பேர் வீட்டில் இருக்காங்கன்னு வைங்களேன், நாலு பேர்த்துக்கும் ட்ரெஸ் எடுக்கணும். ட்ரெஸ் எடுக்கிறது வந்து முதல்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும். அதாவது நம்ம எடுத்து கொடுக்கறத போட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி திருப்தியாகவும் எடுக்கணும். அவங்க பண கொடுத்த பணத்துக்குள்ளேயும் முடிக்கணும். அது போக மிச்சம் வச்சு நாங்கள் வீட்டுக்கும் செ செலவு செய்யணும். இத்தனையும் நாங்கள் பிளான் பண்ணி பண்ணுறது வந்து பெண்கள் தாங்க சார். ஆண்கள் வந்து கேட்டால் எனக்கு இன்னும் போனஸ் போடலையே, இப்போவே கேட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையோடு முடிச்சிருவாங்க. அது போக போனஸ் வந்தோடனே இந்த இவ்வளவு தான் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அவங்க கொடுத்த பணத்துக்குள்ளே நாங்கள் வந்து சேமிச்சு வச்சு ஒவ்வொரு செலவையும் அடக்கிறது வந்து பெண்கள் தாங்க சார். நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லைங்க சார். அது மட்டுங்களா, ஒரு நோம்பி தீபாவளி பொங்கல்னு வந்துச்சுன்னு வைங்களேன், ஊர்வனை எடுப்பாங்க, பரப்பனை எடுப்பாங்க, நரப்பனை எடுப்பாங்க, எல்லாத்தையும் அன்னைக்கு அதே பழைய நைட்டி பழைய சேலை கட்டிட்டு செஞ்சுட்டு இருக்கிறது நாங்கள் தாங்க சார். எல்லா வேலையும் முன்னெச்சரிக்கையாக யோசிச்சு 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 இதை பண்ணணுங்கிறத மட்டும் நாங்கள் பண்ணுறது மட்டும் இல்லைங்க சார். மாமியான்னு ஒருத்தர் இருப்பாங்க பார்த்தீங்களா, மாமியா வந்து கம்பேரிஷன் பண்ணுவாங்க. அந்த வீட்டு மருமக பாரு அவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்கிறா, நீ என்ன இத்தினூடு கோலம் போட்டிருக்கிற அப்படிம்பாங்க. அப்போ நாங்கள் பொங்கல்னா முன்னத்த நாள் வாசல் கூட்டி பெரிய கோலமாக போட்டு முன்னத்த நாள் ஃபுல்லாக நாங்கள் யோசிச்சுட்டே இருக்கணும். தூங்கவே முடியாதுங்க சார். அடுத்தது என்ன பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணுங்கிற யோசிச்சுட்டே இருக்கணும் பெண்கள். அப்போ ஒரு உரம்பரை வர்றாங்கன்னு வைங்களேன், உரம்பரைகள் வந்து அவங்க வாங்கன்னு கேட்டுட்டு போகிறதோட அவங்க விட்டுருவாங்க சார். ஆனால் பெண்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டுக்காரரோட அக்கா வர்றாங்கன்னு வைங்க, எங்கள் அக்கா வந்ததுக்கு நீங்கள் என்னமோ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போயிட்டியாமா ஒரு வார்த்தையில் பேசிட்டு போயிடுவாங்க சார். ஒவ்வொருத்தரையும் வரவேற்று அவங்க கூட இன்முகத்தோட சமைச்சு போட்டு சாப்பிட வச்சு இருக்க வரைக்கும் எல்லா வேலையும் பார்க்கறது பெண்கள் தாங்க சார்.
ஆண்கள் பங்கெடுத்துக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா? இன்னைக்கு இருக்கிற ஆண்கள் பங்கெடுத்துக்கிறது இல்லையா திருவிழாக்கள்?
சார்? இப்போ லாஃப்ட்டுன்னு ஒன்று இருக்கும் வீட்டில், அதில் நீ உட்காரவும் முடியாது, நிற்கவும் முடியாது, படுக்கவும் படுத்தாலும் ஜாமான் எடுக்க முடியாது. இந்த ஆதி மனிதன் போவானே அது மாதிரியே போகணும். போய் ஆமாம், மூ அதுக்குள்ளே அந்த மூட்டையை அப்படியே எடுத்து அவங்க கையில் கொடுப்போம்.
அந்த குகை மாதிரி இருக்கும் மேல.
அவங்க கரெக்டாக பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி நான் கரெக்டாக பிடிச்சேன் பார்த்தியாமாங்க. அவங்க பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இதை கூட ஒழுங்காக கொடுக்கறதே இல்லை, உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணி நான் என்ன கண்டோம் அப்படி. பிடிக்காதது அவங்க தப்பு அவங்க மேலே, ஆனால் அவங்க மேலே சொல்லவே மாட்டாங்க. ஒழுங்காக நாம கொடுக்கலாமாங்க. அப்போ இந்த பாத்திரங்களை சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த வீடு சொன்னாங்க, வீடெல்லாம் நாங்கள் பெயிண்ட் அடித்தா அப்படியே தான் இருக்கும்னு. குழந்தைங்க கிறுக்குனா தான் அதுக்கு பெரிய வீடு. ஒவ்வொரு வருஷமும் என் குழந்தை கிறுக்கும். ஒவ்வொரு வருஷமும் போகி பண்டிகைக்கு நான் தான் ஆள் அழைச்சிட்டு வந்து பெயிண்ட் அடிக்கிறோம். இங்கே இருக்கிற பெண்களை பார்த்து நான் கேட்குறேன், ஒரு நாளாவது நீங்கள் ப்ரஷ் எடுத்து எந்த செவுத்துலேயே பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களா உங்கள் முகத்தை தவிர?
பெயிண்ட்டு தான் சார் அவங்க அடிப்பாங்க. அது ஒரு ஒரு வருஷமாக தண்ணி போட்டு கழுவுறது யாரு சார்?
சார் நிச்சயமா.
ஒரு வாட்டி பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுறாங்க.
சார்
அதுக்கப்புறம் அந்த தண்ணி போட்டு கழுவுறது யாரு? நாங்கள் தானே.
சார் பண்டிகை காலத்துல பொண்ணுங்க கஷ்டப்படுறாங்க பொண்ணுங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க சார்.
சார்.
பொண்ணுங்க தான் கஷ்டப்படுறாங்க. ஆனா முக்கியமா அந்த வீட்டிலேயே இருக்க சின்ன பிள்ளைங்க தான் கஷ்டப்படுவாங்க. ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்க செஞ்சுட்டு இருக்க அந்த வேலை செய்யறதுக்குள்ள இன்னொரு வேலையை கொடுத்துருவாங்க. இந்த வேலை செய்யறதுல உன் மாமியார் என்னத்தான் இடிப்பான்னு அந்த வேலையை வாங்குவாங்க. அது முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு வேலையை தருவாங்க. அது முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு வேலையை தருவாங்க. கடைசியில் எந்த வேலையுமே நம்ம பண்ண மாட்டோமா? இந்த புள்ள வீட்டில் இருந்தா சும்மாவே இருக்கா, இந்த புள்ள வீட்டில் எந்த வேலையுமே பண்றது இல்லைன்னு கூட்டமா சேர்ந்து எனக்கு கும்மி அடிப்பாங்க சார்.
நம்ம ஏதாவது ஒரு வேலை சொல்கிறோன்னா அப்போ தான் அவங்களுக்கு ஒபாமா கிட்டேருந்தே கால் வரும்.
பயங்கரமாக பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்க, வைக்கவே மாட்டாங்க அந்த ஃபோனை. என்னன்னா அவங்க பிஸியாக இருக்காங்களாம். எந்த வேலை கொடுத்தாலும் பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. மற்றபடி பண்டிகை நாள் தவிர மற்ற எல்லா நாளும் வந்து பண்டிகை நாள் அப்படின்னு கிடையாது. எல்லா நாளுமே அவங்களுக்கு ஒரே நாள் தான். இன்றைக்கி பண்டிகை நாளைக்கு பண்டிகை அப்படிலாம் கிடையாது. எல்லா நாளும் காலையில் எந்திரிப்பாங்க, வெளியில் போவாங்க, ஃபோன் பேசுவாங்க, இதுதான் பண்ணுவாங்க. எந்த ஒரு உடல் உழைப்பும் வீட்டில் செய்யவே மாட்டாங்க.
ஓகே,
சார் வீட்டை சுத்தம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்கல்ல, எத்தனை பேர் ஒட்டடை குச்சி எடுத்து ஒட்டடை அடிக்கிறா? பாத்ரூம் கழுவுறோட நாங்கள் தான் கழுவுறோம். வாஷிங் மிஷின் துவைக்குது, மேலே கொண்டா காய போட்டுட்டு திருப்பி கொண்டா கா சாயங்காலம் வந்து மடித்து வைக்கிறது நாங்கள். பெரும்பாலும் எங்கள் வீட்டில் நான் தான் செய்கிறேன். அதாவது வீட்டை சுத்தம் பண்ணுறதுல அதிக பங்கு ஆண்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்க வேணால் மா போடுவாங்க, கோலம் போடுவாங்க, அதில் ஒன்றும் மறுக்கலை. ஏன்னா கோலம் நமக்கு போட தெரியலை, நம்மளும் போட்டுருவோம். அதனால் வீட்டை சுத்தம் சுத்தம் பண்ணுறதுல பெரும்பாலும் ஆண்கள் தான் அதிகம்.
பண்டிகை விழா காலங்களில் ஒரு பட்ஜெட் ஒன்று வரும். அப்புறம் வீட்டில் வந்து ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த பட்ஜெட்டை தொடர்ந்து எதற்கெல்லாம் பண்டிகை விழா காலங்களில் வீட்டில் சண்டைகள் வருகிறது சொல்லுங்க.
சார், முக்கியமாக சொல்ல போனால் பண்டிகை விவாத காலங்களில் முக்கியமாக வந்து பட்ஜெட் பிரச்சனை வர்றது பட்டாசு வாங்குறதுல வருங்க சார். ஒரு அஞ்சாயிரத்துக்கு வாங்கலாம், பத்தாயிரத்துக்கு வாங்கலாம், இருபத்தஞ்சாயிரத்துக்கு பட்டாசு வாங்கிட்டு வந்து யாருங்க சார் வெடிக்கிறது? எங்களுக்கும் நேரம் இருக்காது. சமையல் கட்டுக்குள்ளே போனால் சாயந்தரமாகுதான், அடுத்த நாள் காலையிலாகுதான்னு தெரியாத அளவுக்கு நாங்கள் இருப்போம். அங்கே அவரோட கருத்து என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது தானே, பசங்க ஜாலியாக கொண்டாடிட்டு போகட்டும், ஜாலியாக கொண்டாடலாம், ஆனால் அதை இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணி பண்ணணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது இவங்க சொல்ல வைக்கிற அடுத்த பேச்சு என்னன்னா, நகைக்கடை. பண்டிகை வந்தால் நகைக்கடைன்னு சொல்கிறோம். இப்போல்லாம் நாங்கள் நகைக்கடைக்கே போகிறது இல்லைங்க சார். நகை விலை அதிகமானதுலேருந்து அந்த பக்கம் திரும்பி பார்த்தோம்னா ஆசை வந்துரும்னு அத்தானை இந்த பக்கமாக கூப்பிட்டு போயிடுற அளவுக்கு நாங்கள் மாறிட்டோம். அந்த ஒரு விஷயம்.
நெசமாவா?
ரெண்டாவது வந்து நிஜமாதாங்க சார், உங்களுக்கு டவுட்னா என் கணவர்கிட்ட கேட்டுக்கோங்க, நெசமாவே தானுங்க.
நெசமாவா?
நம்ம அக்கா தங்கச்சிக்கு தீபாவளிக்கு நம்ம சீர் செய்வோம் சார், நோன்பு முடிச்சு. அதுல சண்டை. அதாவது இவங்க பிளான் பண்ணி எவ்வளோ பத்தாயிரம் ஒரு லட்சம் ஆனாலும் அது சண்டை கிடையாது. நம்ம ஒரு ஐநூறுரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டுட்டோம்னு வைங்க, அதுக்கு சண்டை. ஏன் உங்க அக்காவுக்கு இவ்வளோ தான் பண்ணணுமா? ஏன் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து புடவை கொடுத்தா கட்ட மாட்டாங்களா? இருபதாயிரம் தான் புடவை கொடுக்கணுமா? நம்ம என்ன சொன்னாலுமே அதுக்கு சண்டை தான் சார்.
இவங்களுக்கு தெரிஞ்ச அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ ஐநூறு ஆயிரம் கொடுக்க முடியாது. அம்மா அப்பாவுக்கு ஆயிரம் ஐநூறு ஏன்னா நம்ம அம்மா அப்பாவுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தோம்னு வச்சுங்களேன், உடனே அவங்க அம்மா அப்பாவுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும். நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அவங்க அம்மா அப்பாவுக்கு கொடுக்கும்போது இருக்கக்கூடிய மன மகிழ்ச்சியும் சிரிப்பும் எங்கள் அக்கா தங்கச்சிக்கோ எங்கள் அப்பா அம்மாவுக்கோ கொடுக்கும்போது உங்களுக்கு இருக்குமானா நிச்சயமாக ஒரு கேள்விக்குறி. அப்புறம் அவங்க எதனால சண்டை வருதுன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. தேவையில்லாத செலவுகள் செஞ்சால் சண்டை வரும் சார். அது என்ன தேவையில்லாத செலவுன்னு கேளுங்க. நான் செய்கிற எல்லாமே தேவையில்லாத செலவு, அவ செய்கிற எல்லாமே தேவையான செலவு. இப்போ என் பிள்ளைக்கு நான் பட்டாசு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்னு வச்சுங்களேன், காசை கரியாக்கிற தேவையில்லாத செலவும்பா. தீபாவளிக்கும் ஏசுக்கு என்ன சம்பந்தம்?
தீபாவளிக்கும் வாஷிங் மிஷினுக்கு என்ன சம்பந்தம்?
ஆஃபர்
தீபா ஆஃபராமா? ஏம்மா ஆஃபர் ஆஃபர்னு எங்களை ஏம்மா இப்படி ஆஃப் பண்ணுறீங்க?
ஆஃபர்
தீபாவளிக்கும் போய் வாஷிங் மிஷின் வாங்கிட்டு வரணும்பா. ஏம்மா ஏற்கனவே தான் ஒன்று இருக்குதேம்மா, அது செமி மாடலுங்க, இது தாங்க ஃபுல் ஆட்டோமேட்டிக். நான் தான் ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாகவே உங்க சார் கண்ட்ரோலில் தானே இருக்கிறேன். அப்புறம் என்னம்மான்னு கேட்டால் சம்மந்தமில்லாத பொருள்கள் அவங்க வாங்கினா அது தேவையான செலவு. நான் புள்ள நான் அவங்க சொல்கிறாங்க தேவையில்லாமல் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து பட்டாசு வாங்கிட்டாங்கன்னு. நாங்கள் அப்பா அம்மார்கள் என்ன தெரியுமா நினைப்போம், எங்களுக்கு கிடைக்காதது எங்கள் குழந்தைகளுக்காவது கிடைக்கட்டுமே, நாங்கள் செலவு பண்ணுறதை கூட தியாகம் பண்ணிட்டு தாங்க என் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு நாங்கள் அப்படி தான் செய்கிறோம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு கிடைக்காததும் உங்களுக்கு கிடைச்சதும் எங்களுக்கு கிடைச்சிடக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருக்கிறீங்க.
பண்டிகை காலங்களில் ஆஃபரை பார்த்துட்டு நம்மளை ஆஃப் பண்ணி வீட்டில் பொருட்களை தேவையில்லாமல் கொண்டாந்து அடுக்கிறது பெண்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? அப்படி என்ன தான் வாங்கி வைக்கிறாங்க?
ஐயா, அதாவது வந்து தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்கி அடுக்கிறது அவங்க தான். ஏன்னா புடவை புடவைன்னு ஒரு புடவைக்கு போவாங்க. அந்த ஒரு புடவைக்கே புடவை வாங்க போகிறேன்ட்டு கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சுடிதார் செக்ஷனில் உள்ளார போவாங்க. ஏம்மா புடவை வாங்கதாம்மா வந்த, எதுக்கும்மா சுடிதார் செக்ஷனில் போகிறேன்னா, இருங்க வந்ததே வந்துட்டோம், எல்லாத்தையும் ஒரு சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். ஏம்மா புடவை வாங்க வந்தோமா இல்லை சுற்றி பார்க்க வந்தோமா அப்படின்ட்டு போயிட்டு புடவையை வாங்க போனால் அந்த புடவையை ஒரு புடவை எடுக்கிறேன்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எங்கள் அக்காவுக்கு, இது எங்கள் அப்பா அம்மாவுக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துருவாங்க. அந்த வாங்குகிற புடவையும் ஒழுங்காக அவங்க கட்ட மாட்டாங்க. இப்படி தேவையில்லாத புடவை மட்டும் எடுக்க மாட்டாங்க. தேவையில்லாத அடுத்த வருஷத்துக்கான வேற மற்ற அவங்க மற்ற பொருட்கள்லாம் இருக்குது பாருங்க, மற்ற உடையெல்லாம் அதை வாங்குவாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம வந்து தேவையில்லாத பொருட்களை அதிகமாக வாங்குறது பார்த்தீங்கன்னா பெண்கள் தான்.
எங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நாங்கள் பயன்படுத்துகிறோம். இது பொய்யா? இது வேணான்னு யாராவது மறுக்க முடியுமா? நான் சாதாரண நாளில் எங்களுக்கு இதை எடுத்து கொடுங்க அதை எடுத்து கொடுங்கன்னு கேட்டால் செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. எங்களுக்கு எப்போ இந்த வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நாங்கள் பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது, பெண்கள் வந்து செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற தயவு செஞ்சு அது குற்றச்சாட்டே வைக்காதீங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணுறோம், காரணத்துக்காக செலவு பண்ணுறோம், காலம் முழுக்க செலவு பண்ணுறோம். யாருக்காக? எங்கள் குடும்பத்துக்காக, எங்களோட குடும்பத்துக்காக, எங்கள் தேவைக்காக நாங்கள் செலவு பண்ணுறோம். இது என்ன அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து உங்களுடைய குற்றச்சாட்டு என்ன? கடன் வாங்குறோம், கடன் வாங்குறோம், கடன் வாங்குறோம். ஏன் சார் கடன் வாங்குறீங்க? மாதத்தோட முதல் சம்பளத்தை சேமிச்சு வைங்க, அதுதான் உங்களுடைய செலவு. அப்படி நீங்கள் சேமிச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது.